ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது கீரைகளை பற்றி பார்ப்போம். நம் உடல் நலனை பேணி பாதுகாப்பதில் கீரைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தினமும் கீரையை உணவில் சேர்த்து கொள்பவர்கள் மருத்துவரை நாட வேண்டிய அவசியம் இருக்காது. சில கீரைகளின் பயன்களை பார்ப்போம். முருங்கைக்கீரை உடலுக்கு சக்தியையும் வலிமையையும் அளிக்கும். இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. மலச்சிக்கலை குறைக்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இது ஒரு சத்து நிறைந்த கீரை. ஆண்மையை அதிகரிப்பது, இரத்தத்தை தூய்மைப்படுத்தும் இரும்புச்சத்து கொண்டது. உடல் வெப்பத்தை தணிப்பது, மலச்சிக்கலை போக்குவது, வயிற்றுப்புண் ஏற்படாமல் தடுக்கும். பிற மருந்துகளின் பக்க விளைவுகளை அகற்ற இதன் சாறு உதவும். மணத்தக்காளி கீரை அன்றாடம் உணவோடு சேர்த்து கொள்ளக்கூடிய கீரை வகைகளில் மணத்தக்காளிக்கு சிறப்பான இடம் உண்டு. மிக மோசமான நிலையை அடைந்துவிட்ட குடற்புண்ணை கூட தொடர்ந்து மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டு வருவதன் மூலம் அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்தி விடலாம். குடற்புண், வாய்ப்புண் அதிகமாக இருந்தால் மணத்தக்காளி கீரையுடன் தேங்காய் சேர்த்து கூட்டு போல வைத்து சாப்பிட வேண்டும். கல்லீரல் நோயை குணப்படுத்தி இரத்தத்திற்கு தேவையான சிவப்பணுக்களை உருவாக்குகிறது. உடல் சூடு அதிகம் கொண்டவர்கள் மணத்தக்காளியை சமைத்து சாப்பிட்டால் உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியாக்கும். இந்த கீரையில் phosphorus, iron, calcium A, C மற்றும் பி, விட்டமின், தாதுக்கள் போன்றவை அதிக அளவில் உள்ளது. முடக்கத்தான் கீரை. முடக்கத்தானில் உள்ள சிறப்பு குணம் நமது மூட்டுகளில் எங்கு யூரிக் ஆசிட் இருந்தாலும் அதை கரைத்து சிறுநீரகத்திற்கு எடுத்துச் சென்றுவிடும். சிறுகீரை மலச்சிக்கலை குறைக்கும். தொடர்ந்து இந்த கீரையை சாப்பிட்டால் உடலில் உள்ள அதிகப்படியான பித்தத்தை குறைக்கும். உடலுக்கு ஊக்கம் அளித்து தளர்ச்சியை போக்கும். அகத்திக்கீரை உடலில் காணப்படும் அதிக அளவு வெப்பத்தை குறைக்கும். குடற்புழுக்களை அழிக்கும். பித்தம், தலை சுற்றல், மயக்கம் போன்றவை வராமல் தடுக்கும். இரத்தத்தை சுத்திகரிக்கும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் பேதி ஏற்படும். அரைக்கீரை உடலில் இருக்கும் விஷங்களை முறிக்கும் சக்தி பெற்றது. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை போக்கும். தளர்ச்சியை போக்கும். குடல் புண்ணை ஆற்றும். குடலுக்கு வலிமையை தரும். தொடர்ந்து அரைக்கீரை சாப்பிட்டால் தேமல், சிரங்கு, சொறி போன்ற நோய்கள் வராமல் தடுக்கலாம். வெந்தயக்கீரை உடலுக்கு ஊக்கத்தை அளித்து வயிற்றுப்புண், பேதியை குறைக்கும். அதிகமாக இரும்புச்சத்து உள்ளது.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.